வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக தலைப்புச் செய்திகள். ஹைபாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழந்துள்ளதாக சந்தேகம். காசா மறுசீரமைப்பு திட்டம் தயாராக இருப்பதாக எகிப்து தெரிவிப்பு. அமெரிக்காவில் எலான் மஸ்குக்கு எதிராக வெடித்த போராட்டம். காசாவுக்கான உதவிகளை தடுத்த இஸ்ரேல். அமெரிக்க கடற்கரையில் பயங்கர காட்டுத்தீ. உக்ரைனுக்கு வழங்கப்படும் இராணுவம் தொடர்பில் அமெரிக்கா அதிரடி முடிவு. இஸ்ரேலுக்குள் நுழைய முற்பட்ட இந்தியர் சுட்டுக்கொலை. உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் தீக்குளிப்பு போராட்டம், தமிழக மீனவர்கள் எச்சரிக்கை. ukraine போரை முடிவு கொண்டுவர நான்கு அம்ச திட்டங்கள். ஈரானில் ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம். மியான்மரில் பாரிய நிலநடுக்கம். தொடர்பான விரிவான செய்திகள். ஹைபாவில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு தாக்குதலில் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்றது என இஸ்ரேலிய காவல்துறை தெரிவித்துள்ளது. ஹைபாவில் மத்திய பேருந்து நிலையத்துக்கு இஸ்ரேலிய காவல்துறையினர் சென்று கொண்டிருக்கும் நிலையில் அங்கு துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் துப்பாக்கிச்சூடு மற்றும் கத்திக்குத்து தாக்குதலில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலின் அருட் சேவா தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக இஸ்ரேலின் தேசிய ஆம்புலன்ஸ் சேவையை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளியாகியுள்ளது. காசா மறுசீரமைப்பு திட்டம் தயாராக இருப்பதாக எகிப்து தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனியர்கள் தங்கள் நிலத்தில் தங்குவதை உறுதி செய்யும் எகிப்தின் காசா மறுசீரமைப்பு திட்டம் தயாராக இருப்பதாகவும் செவ்வாயன்று கெய்ரோவில் நடைபெறும் அவசர அரபு உச்சி மாநாட்டில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் எகிப்தின் வெளியுறவு அமைச்சர் பத்தர் அப்துலட்டி கூறியுள்ளார். மத்திய தரை கடலுக்கான ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் டொப்ரவ்கா கூயிகாவுடன் கெய்ரோவில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அப்துலட்டி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்துக்கு எகிப்து சர்வதேச ஆதரவையும் நிதியையும் கோரும் என்று, குறிப்பாக காசாவின் மறுசீரமைப்புக்கு நிதியளிப்பதில் ஐரோப்பாவின் முக்கிய பங்கை வலியுறுத்தும் என்றும் அவர் கூறினார். வரவிருக்கும் அரபு உச்சி மாநாட்டில் திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டவுடன் முக்கிய நன்கொடை நாடுகளுடன் நாங்கள் தீவிர பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம் என்று அவர் கூறியுள்ளார். செவ்வாய்க்கிழமை நடந்த உச்சி மாநாட்டுக்கு பிறகு இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் சவுதி அரேபியாவில் அவசர கூட்டத்தை நடத்தி திட்டங்களை எவ்வாறு முன்வைப்பது என்பது குறித்தும் விவாதிப்பார்கள் என்று அப்துலட்டி மேலும் கூறியுள்ளார். அரபு உச்சி மாநாட்டில் முடிவுகள் சிறந்த முறையில் உலகிற்கு வழங்கப்படுவதை நாங்கள் உறுதி செய்வோம் என்று அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவன விற்பனையகங்களுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நெருக்கமானவராக விளங்கும் உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் தலைமையில் டிஓஜிஇ செயல்பட்டு வருகிறது. அமெரிக்காவின் அரச நிர்வாகத்தில் எலான் மஸ்க் செலுத்தி வரும் ஆதிக்கத்தால் அவருக்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அரசின் செலவினத்தை குறைப்பதற்கான எலான் மஸ்கின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து Saint Louis, New York, Charlotte உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் ஏராளமானோர் சனிக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்தோடு டெஸ்லா கார்களை புறக்கணிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அவர்கள் போராட்டம் மேற்கொண்டனர். இந்த போராட்டங்கள் தொடர்பாக எலான் மஸ்க் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் டிஓஜிஇக்கு அமெரிக்க மக்களிடம் பெரும் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. ஆனால் டிஓஜிஇ மோசடியாளர்கள் மிகவும் வெறுக்கின்றனர் என்று இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கூறியதாவது, டிஓஜிஇ மூலம் அமெரிக்காவின் அரசை மேலும் திறன் வாய்ந்ததாக மாற்றி கடினமாக உழைத்து வரி செலுத்தும் அமெரிக்கர்களுக்கு அரசு மேலும் கடமைப்பட்டதாக இருக்கும் என்று அதிபர் ட்ரம்பும் எலான் மஸ்கும் வாக்குறுதி அளித்துள்ளனர். அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படுவதை இத்தகைய போராட்டங்கள் தடுக்காது என அவர் கூறியுள்ளார். போரினால் சிதைவடைந்த காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்தமைக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதன்படி இஸ்ரேலின் இந்த மனிதாபிமான தடையானது காசாவில் உள்ளவர்களை ஆபத்தில் தள்ளும் செயல்பாடாகும் எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் கவலை வெளியிட்டுள்ளது. அதேவேளை இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்து தரப்பினருக்கும் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் நிரந்தர போர் நிறுத்தமானது எஞ்சியுள்ள அனைத்தையும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு பங்களிப்பதுடன் காசாவில் மறுசீரமைப்பு பணிகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்பாக அமையும் என ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இதேவேளை காசாவுக்கான மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் தடுத்தமையானது சர்வதேச சட்டத்தின் கீழ் போர்க்குற்றம் என மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் மீண்டும் காட்டுத்தீ பரவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் தெற்கு கரோலினாவின் மிர்டெல் கடற்கரையிலேயே நேற்றிலிருந்து இந்த பயங்கர காட்டுத்தீ பரவியுள்ளது. இந்த காட்டுத்தீயினால் இதுவரை சுமார் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பு எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தென் கரோலினா ஆளுநர் ஹென்றி மெக்மாஸ்டர் அவசரகால நிலையை அறிவித்துள்ளார். மேலும் அண்மையில் அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பயங்கர காட்டுத்தீ பரவியிருந்தது. ஒன்பது நாட்களுக்கு மேலாக பரவிய இந்த காட்டுத்தீயில் மொத்தமாக நாற்பதினாயிரத்துக்கும் அதிகமான ஏக்கர் பரப்பு சேதத்துக்குள்ளாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனுக்கு அளிக்கப்பட்டு வரும் அனைத்து ராணுவ உதவிகளை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகமானது ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ஜோ பைடன் இருந்தபோது போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக இருந்து வந்த அமெரிக்காவின் ஆயுதங்கள் ராணுவ உதவிகளை செய்து வந்துள்ளது. இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற ட்ரம்ப் ukraine ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து விலகினார். ரஷ்யாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். அத்துடன் ரஷ்யா ukraine போரை முடிவு கொண்டு வருவேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிரமாக உள்ளார். இந்த நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இடம்பெற்ற போதும் உக்ரைனை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காதது உலக நாடுகளிடையே பேசும் பொருளாக இருந்தது. இதேவேளை உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிமங்களை அமெரிக்கா எடுத்துக்கொள்வது தொடர்பாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். அப்போது வெள்ளை மாளிகையில் நடந்த சந்திப்பில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ள காணொலியும் வெளியாக இருந்தது. இதையடுத்து இந்த சந்திப்பில் பாதியில் முடித்துக் கொள்ளப்பட்டதுடன் மேலும் கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டதனால் வெள்ளை மாளிகையில் இருந்து ஜெலன்ஸ்கி வெளியேறியுள்ளார். ட்ரம்புடனான மோதல் விவகாரத்தில் ஜெலன்ஸ்கிக்கு ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு தெரிவித்து உள்ளன. ஆனால் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு அமெரிக்காவின் ஆதரவு மிகவும் முக்கியம் என்றே கருதப்படுகிறது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு அளிக்கப்பட்டு வரும் அனைத்து ராணுவ உதவிகளையும் நிறுத்த அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்றதாக கூறி இந்தியர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சுட்டுக் கொல்லப்பட்ட இந்தியர் ஜோர்டான் வழியாக இஸ்ரேலுக்குள் நுழைய முயன்ற போது ஜோர்டானிய பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றதாக தெரியவந்துள்ளது. சுட்டுக் கொல்லப்பட்டவர் கேரளாவை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்தியரின் உடலை மீட்டு கேரளாவுக்கு கொண்டு வரும் பணியில் ஜோர்டானிய அதிகாரிகளுடன் தீவிரமாக கலந்துரையாடி வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்குமாறு கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ந்தும் நான்காவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை தங்கச்சி மடம் வலசை பகுதியில் உள்ள பேருந்து தரிப்பிடத்துக்கு முன்னால் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக நேற்றைய தினம் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களுக்கு அபராதம் விதித்தும் அவர்களை கண்டுகொள்ளாத மத்திய அரசை எதிர்த்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்து வருவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தீக்குளிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மீனவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உக்ரைனுடன் இணைந்து போரை முடிவு கொண்டுவரவும் ரஷ்யாவிடம் இருந்து நாட்டை பாதுகாக்கவும் நான்கு அம்ச திட்டத்தை அறிவித்துள்ளார். அத்துடன் ஐரோப்பிய தலைவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ukraine அமைதி திட்டத்தை அமெரிக்காவிடம் முன்வைக்க ஒப்புக்கொண்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது ரஷ்யாவை தடுப்பதற்கு அவசியமானது என்று ஹெய்வ் கூறும் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வாஷிங்டன் வழங்குவதற்கான ஒரு முக்கிய படியாகும். லண்டனில் நடந்த உச்சி மாநாட்டில் ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைனிய ஜனாதிபதிக்கு வலுவான ஆதரவை வழங்கினார் மற்றும் அவரது தேசத்துக்கு மேலும் உதவுவதாக உறுதியளித்தனர். விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் மோதலில் ஈடுபட்டு வாஷிங்டனுக்கான விஜயத்தை குறைத்துக் கொண்ட இரண்டு நாட்களுக்கு பின்னர் இந்த சந்திப்பு வந்துள்ளது. உண்மையான அமைதி மற்றும் உத்தரவாதமான பாதுகாப்புக்காக அமெரிக்காவுடன் ஒத்துழைப்பதற்கான அடிப்படையை கண்டுபிடிப்பதற்கான நாங்கள் அனைவரும் ஐரோப்பாவில் ஒன்றாக வேலை செய்கின்றோம் என்று உச்சி மாநாட்டுக்கு பின்னர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். தலைவர்களின் கூட்டத்துக்கு பின்னர் ஒரு செய்தி மாநாட்டில் பேசிய ஸ்டார்மர், உக்ரைனுடன் இணைந்து போரை முடிவு கொண்டு வரவும் ரஷ்யாவிடமிருந்து நாட்டை பாதுகாக்கவும் நான்கு அம்ச திட்டம் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக கூறியுள்ளார். உக்ரைனுக்குள் ராணுவ உதவிகள் வருவதை தடுக்கவும் ரஷ்யாவின் மீதான பொருளாதார அழுத்தத்தை அதிகரிக்கவும் எந்த ஒரு நீடித்த அமைதியையும் உக்ரைனின் இறையாண்மை பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் ukraine எந்த அமைதி பேச்சுக்களிலும் கலந்து கொள்ள வேண்டும். சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டால் உக்ரைனின் தற்காப்பு திறன்களை உயர்த்தி எதிர்கால படையெடுப்பை தடுக்கும். உக்ரைனில் ஒரு ஒப்பந்தத்தை பாதுகாக்கவும் அதன் பிறகு அமைதிக்கு உத்தரவாதம் அளிக்கவும் விருப்பமுள்ளவர்களின் கூட்டணியை உருவாக்குதல். எந்தெந்த நாடுகள் இந்த கூட்டணியில் சேர ஒப்புக்கொண்டன என்பதை பிரித்தானிய பிரதமர் குறிப்பிடவில்லை. ஆனால் உறுதியளித்தவர்கள் உண்மையான அவசரத்துடன் திட்டமிடலை தீவிரப்படுத்துவார்கள் என்று அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு ஈரானில் இன்று ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் நேரப்படி காலை பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் நாற்பது புள்ளி நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியுள்ளது. இந்நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சொத்து அல்லது உயிர் சேதம் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. எனினும் ஈரான் நிலநடுக்கம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் வெளியான சில வீடியோக்களில் சாலைகளில் வாகனங்கள் குலுங்குவதையும் கட்டிடங்கள் நடுங்குவதையும் காண முடிந்துள்ளது. ஈரானில் நிலநடுக்கம் அடிக்கடி நிகழ்கிறது. ஏனெனில் அரேபிய தட்டு யூரேசிய தட்டுடன் மோதும் நில அதிர்வு தீவிரமான பகுதியில் நாடு அமைந்துள்ளதனால் இது ஏற்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியான்மர் நாட்டில் இன்று காலை ஒன்பது மூன்று மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி இரண்டாக பதிவாகி இருந்தது. மேலும் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் பதினேழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் டிகிரி வடக்கு அட்ச ரேகையிலும் தொன்னூற்றி ஐந்து புள்ளி நான்கு இரண்டு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.